வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். நான் தக்காளி பயிர் வச்சுருக்கேன் ப்ரோ. தக்காளி இப்போ தான் வந்து பூ பிஞ்சுமா இருக்குது. இந்த மழைனால பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேயும் ஹெவி ரெயின் இருக்குது, பாசிபிலிட்டி இருந்தது. நிறைய ரெயின் வந்துருச்சு. என் பயிரில் வந்து தக்காளி பயிரில் தண்ணி தேங்கி நிற்குது. ஸோ தண்ணியை வடிச்சு விட்டுட்டேன். உடனே வந்து பயிரெல்லாம் மஞ்சள் கட்டிருச்சு. முன்னிலை கருகள் மற்றும் பின்னிலை கருகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. தண்டலுகள் நோய் நிறையா இருக்குது. இதை வந்து எப்படி சரி பண்ணி வெளியே வருது ப்ரோ? இதுக்கு ஒரு நல்ல மருந்து சொல்லுங்கள். அடுத்து என்ன மாதிரி உரங்கள் போடலாம் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க மழைக்கால தக்காளி பயிர் மேலாண்மையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to this year. Welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார், யூடியூப் விவசாய சேனலோட டெக்னிக் இருந்து பேசுகிறேன். மழைக்காலங்களில் தக்காளி பயிர் அப்படிங்கிறது எவ்வளோ ஈஸியாக வந்து ஒரு தாவரத்தோட வளர்ச்சி மாற்றங்களெல்லாம் இழந்து தன் தன்மையை இழந்து அதிகப்படியான தண்ணி நின்றுச்சு அப்படின்னா தண்டலுகள் நோய் அதிகமாக வந்து தன் மொத்த வாழ்வையே முடிச்சக்கூடிய சூழ்நிலைகளுக்கு ஆளாக்கப்படும். ஏன் அப்படின்னா தக்காளி பயிர் அப்படிங்கிறது ஸ்டெம் அப்படிங்கிறது தண்டு பகுதி அப்படிங்கிறது ரொம்ப சாஃப்டானது. ஒரு நாளைக்கு மேலே தண்ணி நின்றுச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக அழுகல் வர ஆரம்பிச்சிடும். ஸ்டெம் ராட்டன் அழைக்கப்படக்கூடிய தண்டல்களோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா பிளைட் மாதிரி, அதாவது கருகல் நோய்க்கு மாதிரியோ வந்து உங்கள் பயிர் வந்து ஆட்டோமேட்டிக்காக கீழே தூக்க உள்ள வாய்ப்பு இருக்கும். ஸோ மழைக்காலங்களில் பர்டிகுலர் ஒரு காற்றோட ஈரப்பதம் 43 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே போகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசிங் டெம்பரேச்சர் ஆரம்பிச்சிடும். That means வந்து காற்று ஊதா காற்று மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் பூஞ்சா நோய்கள் பரவறதுக்கான அதிகப்படியான கால சூழ்நிலைகளை உருவாக்கும் அப்படிங்கிறத பற்றி நிறைய விட நான் சொல்லியிருக்கேன். இப்போ பர்டிகுலராக மழைக்காலங்களில் ரொம்ப அதிகமான ஈரம் இருக்கிறதுனால ஸோ வேர்த்து தண்ணி வெளியே போகிறது அப்படிங்கிறது நடக்காது. ஸோ தாவரத்துக்குள்ளே மூவ்மெண்ட் ஆஃப் நியூட்ரன்ஸ் அப்படிங்கிறது நடக்காது. இப்போது தண்ணி தேங்கி நிற்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ராட் என்று அழைக்கப்படக்கூடிய அழுகல் நோய் அப்படிங்கிறது அதிகமாக உருவாகும். அது ஸ்டெம் பிளைட் ஆகும், தண்டு வெடிப்பு நோயாகவும் ப்ளஸ் வந்து தண்டில் கருகல் நோய் மாதிரியுமே ஆட்டோமேட்டிக்காக உருவாக ஆரம்பிச்சிடும். ஸோ என்ன மாதிரி உரங்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி மருந்துகள் அடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் தெளிவாக இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல உங்கள் பயிரில் வந்து தண்ணி ரொம்ப தண்ணி ஹெவியாக இருக்குது அப்படின்னா கம்பல்சரி வாட்டரை வந்து ட்ரைன் பண்ணி விட்டுருங்க. அதிகப்படியான இந்த பொட்டாசியம் சோனடு மாதிரி உரங்களையும் அமோனியம் சல்ஃபேட் மாதிரி உரங்களையும் கொடுங்க. ஏன் பொட்டாசியம் சோனடு சொல்கிறேன் அப்படின்னா பொட்டாசியம் சோனடுக்குள்ளே மெக்னீசியம் இருக்கும், ப்ளஸ் நைட்ரஜன் இருக்கும், ப்ளஸ் வந்து பொட்டாசியம் இருக்கும், தென் உங்களுக்கு வந்து சல்ஃபர் கலந்தும் கலந்துருக்கும். ஸோ பொட்டாசியம் சோனடு மாதிரி உரங்களை கொடுக்கறது மூலமாக கொஞ்சம் ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். சேம் சைடில் அதெல்லாம் பூ பிஞ்சு காயாக இருக்கிறதுனால காய்கள் உருவாகிறதுக்கு தேவையான மெக்னீசியத்தையும் காய்கள் உருவாகிறதுக்கு தேவையான பொட்டாசியத்தையும் அந்த பொட்டாசியம் சோனடு மாதிரி உரங்கள் கொடுத்துரும். ஒரு ஏக்கராவுக்கு அதிகபட்சம் நீங்கள் 12 கிலோ அப்படிங்கிறது ஒரு வாரத்துக்கு நீங்கள் கொடுக்கலாம். அதிகபட்சமாக 8 கிலோ டு 8.5 கிலோங்கிறது போதுமானது. அதிகபட்சம் 12 கிலோ அப்படிங்கிறது கொடுக்கலாம். சேம் சைடு பார்த்தோம்னா இந்த அமோனியம் சல்ஃபேட் எந்த அளவுக்கு அமோனியம் சல்ஃபேட் வந்து காய்கறி பயிர்களை சிறந்தது அப்படிங்கிற பற்றி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். பொட்டாசியனோட எந்த அளவுக்கு சிறந்தது அப்படிங்கிற மாதிரி சேம் சைடில் பார்த்தீங்கன்னா அமோனியம் சல்ஃபேட் அப்படிங்கிறது ரொம்ப சிறந்தது. பர்டிகுலராக இந்த K+ நிறுவனத்தோட இந்த சொலி ஏஎம்எஸ் அப்படிங்கக்கூடிய உரம் அப்படிங்கிறது இந்த டைமில் விவசாயிகளுக்கு பெரிய வரப்பிரசாதனே நான் சொல்லுவேன். நார்மல் அமோனியம் சல்ஃபேட் உரங்களை விட இந்த சொலி ஏஎம்எஸ் அப்படிங்கிறது மழைக்காலங்களில் பயிர் மேலே போட்டாலும் பயிருக்கு சுற்றாமல், பயிரை எந்த வகையிலும் ஸ்கார்ச்சிங் ஏற்படுத்தாமல் கீசைடுங்கிற மினரலேருந்து எடுத்து பண்ணுறதுனால இது தாவரத்துக்கு எந்த வகையிலுமே நெகட்டிவ் பேலன்ஸை கிரியேட் பண்ணாது. ஸோ அது கூட நீங்கள் கூட ஏதாவது ஃபங்கிசைட்ஸ் லைக் வந்து டெபுகுன்ஸ் வித் சல்ஃபரோ இல்லை வந்து காப்ராசிக்ளோடோ ப்ளஸ் வந்து மெட்ராசி ப்ளஸ் மேங்கோசெஃபா மூணில் ஏதோ ஒன்று முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் டெபுகுன்ஸ் வித் சல்ஃபர் போகலாம். இல்லைன்னா கொசைடு அழைக்கப்படக்கூடிய காப்பர் ஹைட்ராக்சைடு டெக்னிக் ஒரு ஏக்கராக்கு அரை கிலோ டு 1 கிலோ வரைக்கும் இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஏக்கத்துக்கு இறச்சி விடலாம். இல்லை ட்ரிப்பாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ட்ரிப்லேயே வந்து நீங்கள் அதிகபட்சம் 12 கிலோ வரைக்கும் நீங்கள் கீசைடு மினரல்லேருந்து எடுத்த இந்த சொலி ஏஎம்எஸ் கூட இந்த ஃபங்கிசைட்டை மிக்ஸ் பண்ணி நீங்கள் ட்ரிப்பில் விடலாம். ஸோ இந்த கீசைடு மினரல்லேருந்து எடுத்த அமோனியம் சல்பேட் கூட காப்பர் ஹைட்ராக்சைடு அழைக்கப்படக்கூடிய இந்த கொசைடை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடும்பொழுதோ இல்லை நீங்கள் டெபுகுன்ஸ் வித் சல்ஃபர் மிக்ஸ் பண்ணி விடும்பொழுதோ தாவரம் கொஞ்சம் அழுகல்லேருந்து வெளியே வந்து சீக்கிரம் வந்து பூக்தல் காய்ச்சல் பணிகள் நோக்கி போக ஆரம்பிக்கும். ஸோ இந்த ரெண்டும் அடியில் போடக்கூடிய உரங்கள். ஒன்று பொட்டாசியம் சோனட்டை மறந்துடக்கூடாது, ரெண்டாவது இந்த அமோனியம் சல்பேட் சூலு ஏஎம்எஸ் சொலு ஏஎம்எஸ் அழைக்கப்படக்கூடிய இந்த அமோனியம் சல்பேட்டை மறந்துடக்கூடாது. கீழே நான் சொன்ன ரெண்டு ஃபங்கிசைடு, ஒன்று சூலு இல்லைனா வந்து நீங்கள் இது நம்ம கொசைடு காப்பர் ஹைட்ராக்சைடு, இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று ட்ரன்ச்சிங்காக நீங்கள் கொடுக்குறது பெஸ்ட்டு. ஸோ இந்த ரெண்டும் வந்து மறக்காமல் கீழே பண்ண வேண்டிய விஷயம். மேலே ஃபோலியோ ஸ்ப்ரேவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பூ பிஞ்சுகள் கொட்டும், அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாகி இருக்கும். ஸோ கொஞ்சம் ஹீட் ப்ரொடியூசிங் சப்ஸ்டன்ஸ் இருக்க மாதிரி இந்த சொலு ஏஎம்எஸ்ஸை ஒரு லிட்டருக்கு 5 கிராம் வச்சு மேலே ஸ்ப்ரேவும், அது கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஃபங்கிசைட்ஸ் ஒன்று வந்து தைஃப்ளோட் மீத்தேல் அழைக்கப்படக்கூடிய ரோகோ டெக்னிக்காக இருக்கட்டும், இல்லை கிஸ்லாக்சி மீத்தேல் ப்ளஸ் வந்து டெபிகோனசோல் கலந்துருக்கக்கூடிய கிரிமான் அழைக்கப்படக்கூடிய டாட்டாவில் கிரிமான் அப்படிங்கிற பேரில் கிஸ்லாக்சி மீத்தேல் ப்ளஸ் இது நம்ம டெபிகோனசோல் கலந்துருக்க மாதிரி ஒரு ஃபங்கிசைட்ஸ் இருக்குது. கொஞ்சம் ஹீட் ப்ரொடியூசிங் இருக்க மாதிரி கொஞ்சம் ஃபங்கிசைட்ஸை மேலே ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக டக்குன்னு பயிர் வேர்த்து பூத்தல் காய்த்தல் பணிகளை நோக்கி போக ஆரம்பிக்கும். ஸோ அதோட அடுத்த ஸ்டேஜை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபங்கிசைட்ஸ் இருக்குது. ஒன்று நீங்கள் ட்ரைஃப்ளாக்சி டெபுகோனசோல் யூஸ் பண்ணக்கூடிய நேட்டிவ் யூஸ் பண்ணலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேஸ்கேடு தைமத்தசோம் ப்ளஸ் வந்து அசாஸ்டோபின் ப்ளஸ் வந்து ஒரு பூச்சி மருந்து புழு மருந்து நோய் மருந்து கலந்த மாதிரி இருக்கக்கூடிய கேஸ்கேடு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் உங்கள் கொஞ்சம் மீடியம் டு கொஞ்சம் ஹெவி டோஸ் இருக்க மாதிரி இருக்க ஃபங்கிசைட்ஸ் கூட ஸ்டெப்டோமைசின் சைக்கிளேட்டோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பெசிலோ மைசின் ஃபேமிலியில் காசிகோ மைசினோ இல்லை வந்து ஸ்டெப்டோமைசினோ இருக்க மாதிரி மைசின் ஃபேமிலியை சார்ந்த ஒரு ஏதாவது ஒரு பாக்டீரியா சைடை கூட சேர்த்து அடிக்கிறது மூலமாக உங்கள் தாவரத்தை கொஞ்சம் இந்த மழைக்காலங்கள் பாதிப்புலேருந்து ஈஸியாக வெளியே கொண்டு வந்துட முடியும் அப்படிங்கிறது தான் இது மூலமாக நான் சொல்லி ஆசைப்பட்றேன். இப்போ சொன்ன டெக்னிக்கல் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் அதுக்கு ரிப்ளை பண்ணவும் காத்திருக்கும். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு www.pachathunu.in வெப்சைட்லையும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சைத்துணு அப்படின்னு மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை தக்காளி விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.